பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மாவட்ட மருத்துவ பணியை இணை இயக்குனர் ஆய்வு. கரூர் மாவட்டம் குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் புதியதாக பொறுப்பு ஏற்ற மாவட்ட மருத்துவ பணி இணை இயக்குனர் செழியன் ஆய்வில் வெளி நோயாளிகள் பிரிவு, சித்த மருத்துவம், பல் மருத்துவம், இரத்த பரிசோதனை, நோய் தொற்று பிரிவு மையம், கழிப்பறை உள்ளிட்டவைகளை பார்வை. விபத்து அவசர சிகிச்சை பிரிவு, மருந்து மாத்திரைகள், ஆக்சிஜன் இருப்பு குறித்தும், மருந்து மாத்திரை வழங்கும் கட்டிடம், ஓபி சீட்டு வழங்கும் மையம், நேச்சுரோபதி மருத்துவம், காசநோய் பிரிவு, எக்ஸ்ரே பிரிவு, மகப்பேறு மருத்துவ மையத்தில் தாய்மார்கள் சிசுக்கள் பராமரிப்புகளை குறித்தும் மருத்துவமனை கட்டிடங்களையும் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வு பணியின் போது தலைமை மருத்துவ அலுவலர் பூமிநாதன், மருத்துவர்கள் விஜய் சுரேந்தர், திவாகர், ஆனந்தராஜ் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், செவிலியர் கண்காணிப்பாளர்கள், பணியாளர்கள் உடன் இருந்தனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.